வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் திடீர்னு டெல்லி புறப்பட்டு வந்து போயிருக்காரு. டெல்லியில பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு, குறிப்பா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற செய்திகள் வெளிவந்திருக்கு. இதுல விஷயம் என்னன்னா, சில நாட்களுக்கு முன்பாக, சில மாதங்களுக்கு முன்பு வரை இபிஎஸ் கட் அண்ட் ரைட்டா ஒரு விஷயம் சொன்னாரு. பாஜகவோட இப்ப மட்டும் கிடையாது, எப்பவும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு அவருடைய நிலைப்பாட்டில் ஒரு மாற்றம் என்னன்னா, எலெக்ஷன் வரட்டும், அந்த டயர் அப்ப முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு பல்ட்டி அடிச்சாரு. இப்ப விஷயம் என்னன்னா, விசாரிக்கும் போது என்ன தெரியுது தெரியுமா, இபிஎஸ் தவிர அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே முக்காவாசி பேரு பாஜகவோட கூட்டணி வேணும், பாஜகவோட கூட்டணி இருந்தா மட்டும்தான் திமுகவை நம்மளால வீழ்த்த முடியும், அப்படி இல்லை அப்படின்னா இந்த தேர்தலில் படுதோல்வி அதிமுக சந்திக்கும், இந்த தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்திச்சுச்சுன்னா அவ்வளவுதான், அதிமுகவுக்கு ஃபியூச்சரே இருக்காது அப்படின்னு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் ஒட்டுமொத்தமாக கருத்து தெரிவிக்கிறாங்க. ஒரு சில பேரை தவிர, உதாரணத்துக்கு சி வி சண்முகம் அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள், கே பி முனுசாமி அவர்கள், இவங்களை தவிர மீதி எல்லாமே பாஜகவோட கூட்டணி வேணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. அதுவும் கொங்கு ரீஜியன்ல இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களாம் எங்களுக்கு பாஜக கூட்டணி கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறதுல பிடிவாதமா இருக்காங்க. இது இபிஎஸ்க்கு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. செங்கோட்டையன் இருக்கார்ல, அதிமுக இருந்து விலகக்கூடிய ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. இருந்தாலும் இந்த முன்னாள் அமைச்சர்கள் சில பேர், கொங்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய சில அமைச்சர்கள்லாம், எஸ்பி வேலுமணி அவர்கள், தங்கமணி அவர்கள்லாம் கொஞ்சம் பொறுமையா இருங்க, நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை இழுத்து பிடிச்சி வச்சிருக்காங்க. அதனால இபிஎஸ் பாஜகவோட கூட்டணிக்கு சம்மதிக்கல அப்படின்னா அதிமுகக்குள்ள பெரிய ஒரு குழப்பம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் பேனிக் ஆயிருக்காரு. அதன் எதிரொலியாக தான் இப்ப வந்து டெல்லி போயிருக்காரு. டெல்லியில கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. அண்ணாமலை நினைச்சதை சாதிச்சிருக்காரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் bjp உழைப்புக்கு ஏற்ற தொகுதிகள் எங்களுக்கு வேணும், நீங்க கொடுக்கக்கூடிய தொகுதி பத்து தொகுதி, அஞ்சு தொகுதி, இதுல போட்டியிடக்கூடிய நிலைமையில இன்னைக்கு பாஜக இல்ல. பாஜக டபுள் டிஜிட்ல ஓட் ஷேரை வந்து வாங்கி காமிச்சிருக்கோம். அதனால பாஜகவுக்கு ஏற்ற, தமிழக பாஜகவுக்கு ஏற்ற தொகுதிகள், நாங்க போட்டியிட விரும்பக்கூடிய தொகுதிகளை ஒதுக்கணும். அந்த நிலைமைக்கு இன்னைக்கு தமிழகத்துல பாஜக வளர்ந்துருக்கு. முன்னாடி அதிமுக என்ன பண்ணாங்கன்னா, நாங்க கொடுக்கக்கூடிய தொகுதிகளை தான் வாங்கணும், இத்தனை சீட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாஜக கேட்டு பெறக்கூடிய நிலைமைக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கறதான் இன்னைக்கு கள நிலவரமா இருக்கு. ஸோ இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு. அவரை தொடர்ந்து எஸ்பி வேலுமணி அவர்களும் டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. ஆக மொத்தம் ஒரு உண்மை என்ன தெரியுமா, பாஜகவோட துணை இல்லாம அதிமுகனால திமுகவை எந்த காலத்திலையும் வீழ்த்த முடியாது அப்படிங்கறதான் யதார்த்தமான உண்மை. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு, பிரதமர் மோடி அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அடுத்த மாதம் இலங்கை போக போறாரு அரசு முறை பயணமாக ரெண்டு நாட்கள் அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. பிரைம் மினிஸ்டருடைய இந்த ஸ்ரீலங்கா விசிட்ல டெஃபினட்டா மீனவர்கள் இஷ்யூ குறித்து பிரதமர் பேச இருக்காராம்.
மக்களுடைய ஆசையெல்லாம் என்ன தெரியுமா? கச்சத்தீவு மறுபடியும் இந்தியாவுக்கு வரணும், அதை மீட்கக்கூடிய முயற்சிகள்ல இந்தியா இறங்கியிருக்காங்க. ஆனா அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அவ்வளவு நாள் வந்து வெயிட் பண்ண வேண்டாம். இப்போவே இந்த கச்சத்தீவு இல்லை அதை சுற்றி இருக்கக்கூடிய இலங்கைக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய தீவுகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதிகளில் மீன் பிடிப்பதற்கு இலங்கை மீனவர்களும் மீன் பிடிச்சிக்கலாம், இந்திய மீனவர்களும் மீன் பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒப்பந்தமாவது குறைந்தபட்சம் அதற்கான பேச்சுவார்த்தையாவது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கச்சத்தீவு நம்ம இந்தியா கிட்ட இருந்த ஒரு பகுதி தான், அது இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டுச்சு. மத்தியில காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்தில் திமுக ஆட்சி இருக்கும்போது கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டுச்சு. அந்த கச்சத்தீவு மட்டும் இலங்கைக்கு போகாம இருந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு மீனவர்கள் படக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கவே இருந்திருக்காது. நம்பிக்கையுடன் காத்திருப்போம், கச்சத்தீவு மீண்டும் இந்தியாவுக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், நம்மளுடைய கோலி சோடா இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோலி சோடாவை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் முடிவெடுத்து, மத்திய வர்த்தகத்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க முடிவெடுத்து சில நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகள், வளைகுடா நாடுகளுக்கெல்லாம், சவுதி அரேபியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய கோலி சோடாவுக்கு அங்கே பயங்கரமான டிமாண்ட் தான். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சி போய் அதை வாங்குறதுல அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பயங்கர ஆர்வம் வந்துருச்சான். இதன் காரணமாக கோலி சோடா, நம்ம நாட்டு கோலி சோடாவுக்கு டிமாண்ட் வந்து அதிகரிச்சிருக்கு. மேலும் ஏகப்பட்ட எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு இப்போ மத்திய அரசாங்கம் முடிவுல இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக், ஒரு ஷாக்கிங்கான வீடியோ ஒன்று வெளிவந்திருக்கு. என்ன தெரியுமா? திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே கொத்தக்கோட்டை கிராமம், அந்த பஸ் ஸ்டாப்ல ஒரு பள்ளி மாணவி, பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளி மாணவி பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வா, எக்ஸாம் சென்டருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அரசு பேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பஸ் ஸ்டாப்ல நிக்காமையே வண்டியை வந்து விட்டுட்டாங்க. பஸ் ஸ்டாப்ல நிற்கவே இல்லை. இந்த பஸ்ஸை விட்டா அப்புறம் எப்படி எக்ஸாம் சென்டருக்கு போறது? அதனால அந்த மாணவி பாவம் அந்த பஸ்ஸு பின்னாடியே ஓடி இருக்காங்க அந்த பஸ்ஸை பிடிக்கிறதுக்கு. ரொம்ப வேதனையா இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்கும்போது. பஸ்ஸு பின்னாடியே துரத்திட்டு ஓடி இருக்காங்க. கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் தான் அந்த பஸ்ஸை வந்து நிப்பாட்டியிருக்காங்க அந்த ஓட்டுநர். அதன் பிறகு பஸ் நிப்பாட்டின உடனே அந்த பஸ்ல ஏறி அவங்க எக்ஸாம் சென்டருக்கு போயிருக்காங்க. இது தமிழகம் முழுவதும் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பஸ் ஸ்டாப்ல நிற்க வேண்டியது ஓட்டுநருடைய கடமை தானே. கவர்மெண்ட் பஸ்ஸை நிப்பாட்டி தானே கொண்டு போகணும். ஏன் நிப்பாட்டாம போறீங்க? இது இந்த இடம் மட்டும் கிடையாது, தமிழகம் முழுவதும் பரவலாக இந்த பிரச்சனை வந்து இருக்கு. இதுக்கு உடனடியாக சொல்யூஷன் வந்து கவர்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எதிர்க்கட்சிகளும் இந்த நிகழ்வுக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இதன் எதிரொலியாக அந்த பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.